அல்லாஹ் அர்ஷிலே இருக்கிறான் என்பதும் வழிகேடு, அல்லாஹ் குருசியில் இருக்கிறான் என்பதும் வழிகேடு, அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்பதும் வழிகேடு, பூமியில் இருக்கிறான் என்பதும் வழிகேடு, அல்லாஹ் எங்கும் இருக்கிறான் என்பதும் வழிகேடு, அனைத்தும் அல்லாஹ் என்பதும் வழிகேடுதான்.
குர்ஆனிலே அல்லாஹ் எங்கே இருக்கான் என்றால் அவனுக்கென்று ஒரு இடம் சுட்டிக்காட்டப்படுகிறது. அதைத்தான் அல்லாஹ் பல வசனங்களில் கூறுகிறான். அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, சூரத்து தாஹா அஞ்சாவது வசனம் என்ன கூறுகிறான்? அந்த ரஹ்மான் அரிசின் மேலாகிவிட்டான். ஏழு வானம், இந்த வானத்துகளுக்கு மேலானதுதான் அரிசி. அந்த அரிசிக்கு மேல் அல்லாஹ். அது எப்படி எங்களுக்கு தெரியாது. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அல்லாஹ்வை போன்று ஒன்றுமே இல்லை என்று கூறுகிறான். அதனால் அரிசிக்கு மேல் அல்லாஹ் என்றால் நாங்கள் இப்படி இருப்பான் என்று கற்பனை பண்ணுவதற்கு அவனை போன்று ஒன்றுமே இல்லை. சுருக்கமாக சொன்னால், நீ கடவுளை பற்றி சிந்திக்கிறாய், அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கிறாய். உன் சிந்தனையில் ஒரு முடிவு வருகிறது, சிந்தனை ஒன்றை கற்பனை பண்ணுகிறது. அந்த கற்பனை எதுவாகவும் இருக்கலாம். அந்த கற்பனைக்கு அப்பாற்பட்டவன் தான் அல்லாஹ். ஏன்? உன் கற்பனைக்கு தெரிவது எல்லாமே அவனுடைய படைப்பினம். நம்முடைய கற்பனை அவனுடைய படைப்பினத்தை மட்டும்தான் கற்பனை செய்யும், அவனை கற்பனை பண்ண முடியாது. ஏனென்றால் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று ஒன்றுமே இல்லை. இது இப்படி குர்ஆன் கூற கூற விளக்கமாக இப்போது குர்ஆனுக்கு விளக்கமாக எதை எடுக்கணும் என்று சொன்னேன்? ஹதீஸை எடுக்கணும் என்று. ஹதீஸை பார்ப்போம். ஒரு ஹதீஸ் புகா முஸ்லிம் கிரந்தத்தில் வர ஹதீஸ். முஆவியத் இப்னுல் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வாரார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு அடிமை பெண். அந்த அடிமை பெண் ஆடு மேய்ச்சிக்கு இருந்தா, ஓநாய் ஆடை பிடிச்சிட்டு. அந்த காலத்தில் அடிமை பெண்களும் தான் ஆண்களும் தான் வேலைக்காரர்கள். அப்ப நான் ஆத்திரத்தில் அவருக்கு சரியான முறையில் அடிச்சு போட்டேன் என்று சொன்னார். அதனால எனக்கு மனசுக்கு கவலையா இருக்கு, நான் அவளை உரிமையிட போறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து கேட்கார். நான் அவளை உரிமை விடட்டா, அதாவது சுதந்திர பெண்ணாக நீ போயிடு என்று. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அவளை கூட்டிக்குவார். சரி, அவர் கூட்டிக்கு வந்தார். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு கேள்வி கேட்கிறார்கள். ஒன்று அல்லாஹ்வை பற்றியது, இன்னொன்று தன்னை பற்றியது. அல்லாஹ்வை பற்றி என்ன கேட்டார்கள்? ஐன் அல்லாஹ் என்று கேட்டார்கள். அல்லாஹ் எங்கே இருக்கிறார்?
எவ்வளவு தெளிவான கேள்வி. அதுக்கு அந்த பெண் சொன்னால், ஃபிஸ்ஸமா, எங்க? வானத்திலே இருக்கிறான். அல்லாஹ்வை நம்புறேன் என்று கேட்கவில்லை. ஏன்? அன்றிருந்த மக்கத்து காவிர்களும் யாரை நம்பி இருந்தாங்க? அல்லாஹ்வை நம்பித்தான் இருந்தாங்க. அபூஜஹலும் அல்லாஹ்வை நம்பித்தான் இருந்தான். எல்லாரும் அல்லாஹ்வை நம்பித்தான் இருந்தார்கள். அல்லாஹ்வை நம்ப வேண்டிய முறையில் நம்பவில்லை. அல்லாஹ்வை இருக்கிறான் என்று நம்பியதால் ஒருவன் மூமினாக மாட்டான். அல்லாஹ்வை நம்ப வேண்டிய முறையில் நம்ப வேண்டும். அல்லாஹ் வானலோகத்தில் இருக்கிறான். அதான் வானங்கள் என்கிறது உயர்ந்த பகுதி. இப்ப வானிலிருந்து மழை பெய்கிறது அல்லாஹ் சொன்னான், வன்சல்னா மினஸ்ஸமாயி மாஅன், வானத்திலிருந்து நாம் மழையை இறக்கினோம் என்கிறான். என்றால் நம்முடைய கண்ணுக்கு தெரிகிற அந்த நீளம் அந்த தொடங்கல இருந்தா வருகிறது. மேகம்னா பக்கத்தில் இருக்கு. மேகம் பக்கத்தில் இருக்கின்றது ஃப்ளைட்டில் போகிற ஆட்களுக்கு விளங்கும். கொஞ்சம் தூரம் ஏறினால் தட்டு தட்டாக மேகம் இருக்கு. அப்ப மேற்பகுதி அது வானம். அந்த வானங்கள் எல்லாவற்றிற்கும் மேலால் இருப்பது அரிசி. அரிசிக்கு மேல் அல்லாஹ். சரி, அப்ப அந்த பெண் வானலோகத்தில் என்றார். இரண்டாவது கேள்வி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், மன் அன, நான் யார் என்று கேட்கிறார்கள். அந்த ரசூலுல்லாஹ் என்றார்கள், நீங்கள் அல்லாஹ்வின் தூதர். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொன்னார், அஅதிக்ஹா ஃபஇன்னஹா முஃமினா, அவளை உரிமை விட்டுடு, ஏனென்றால் அவள் மூமினான பெண். மூமினான பெண் என்று ரசூலுல்லாஹ் கரெக்டர் கொடுக்கிறதுக்கு அவளுடைய ஈமானை செக் பண்ணி பார்க்கிறார்கள். ஏனென்றால் மூமினான பெண்ணைத்தான் உரிமை விட வேண்டும். எனவே அந்த மூமினான அந்த ஈமானின் ஒரு முக்கியமான பொருள் அல்லாஹ் இருக்கான் என்று நம்புவதல்ல, அந்த அல்லாஹ்வின் சிபத்துகளை கொண்டு நம்ப வேண்டும். அந்த அல்லாஹ் வணக்கத்துக்கு தகுதியானவன், அவன் மட்டும்தான். அவன் படைப்புகளோடு கலந்திருக்கிற அல்லாஹ் அல்ல. மனிதர்கள் நம்பி இருக்கக்கூடிய எல்லாம் அல்லாஹ் என்கிற அல்லாஹ் அல்ல. ஏழு வானங்களுக்கு மேல் அரிசி மேல் இருக்கும் அல்லாஹ். அதற்காக சொன்ன வார்த்தை வானலோகத்திலே இருக்கிறார். அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்வாறு அல்லாஹு தஆலா எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாகவும் குர்ஆனின் மூலமாகவும் நாம் அல்லாஹ்வை எப்படி நம்ப வேண்டும் என்று கூறுகிறார்.